நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 800 பேருக்கு மேல இலங்கை கடற்படையால தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் செய்ய சொல்லல, சின்னதா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க. இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும். உங்களுடைய அடுத்து உங்களுடைய இந்த முரட்டு பிடிவாதத்தால நீங்க நடத்துற இந்த நீட்டு தேர்வு, அதனால இங்க என்னென்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கே மனசு வலிக்குது. அதனால அந்த நீட்டு தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க, அது போதும். செய்வீர்களா திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே? இங்க ஒரு எம்பி சீட்டு கூட தரலன்றதுக்காக தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதுவுமே செய்யாம ஓர வஞ்சனை செய்யுது இந்த ஒன்றிய பாஜக அரசு. சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த மண் இந்த மதுரை மண். அதனால இங்க அந்த கீழடியில கிடைச்ச ஆதாரங்களை எல்லாம் மறைச்சிட்டு எங்க நாகரிகத்தையும் எங்க வரலாறையும் அழிக்கிறதுக்காக உள்ளடி வேலை செய்யலாம்னு நினைக்கிறீங்க. தமிழ்நாட்டை தொட்ட என்ன நடக்கும்னு இங்க பல உதாரணங்கள் இருக்குது. அதனால இதையெல்லாம் மறைச்சிட்டு எங்க மக்களை ஏமாத்திடலாம்னு மட்டும் நினைக்காதீங்க.
மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைப்பதில் ஒன்றும் தவறில்லை. நீங்கள் கொடைநாட்டிலே தெருவிலே நின்று கொண்டிருக்கும் போது மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லியிருப்பீங்களா? என்ன தவறுன்னு கேட்கிறீங்க? இன்னைக்கு சொல்லி பாருங்க. புரட்சித்தலைவி அம்மாவை பார்த்து அவர்களை பற்றி நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னால் மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லி பாருங்கள். சொல்லி பாருங்க. சிங்கம் வேட்டை கொண்டு போமா, வந்து தூங்கிடுமா? சிங்கம் வேட்டைக்கு போவாங்க, வேட்டை மட்டும் தான் சிங்கம் வீட்டை விட்டு வெளியே வருமா, மற்ற நேரத்தில் சாப்பிட்டு போய் தூங்கிடுமா? அந்த மாதிரி சிங்கமா இருக்கக்கூடாது. சிங்கம்னா வந்து சிங்கமா இருக்கணும், தூங்குகின்ற சிங்கமா இருக்கக்கூடாது. இது எதுக்காக சொல்றேன்னா, தன்மையற்று பேசியதால் அவரை பற்றி நான் பேசுகிறேன். இல்லைன்னா அவரை பற்றி நான் பேச மாட்டேன். அங்க வந்து நமது முதலமைச்சர் அவர்களை அவரையும் தாய் மாமன் அப்படின்றார். அவர் வந்து மாமா அங்கிள் கூப்பிடுவார். நீங்க என்ன கூப்பிடுங்க, அங்கிள் கூப்பிடுங்க, தாத்தான்னு கூப்பிடுங்க, என்ன வேணா கூட கவலைப்படல. ஆனால் தரம் என்று ஒன்று இருக்கிறது. You cannot call the Honorable Prime Minister by his name. You cannot call the Chief Minister of our state by his name. You cannot ridicule them because they elected people. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். நீங்க அந்த மனிதருக்கு மரியாதை கொடுக்கிறீர்களோ இல்லையோ, அந்த பதவிக்கு மரியாதை கொடுத்தாக வேண்டும். அந்த தரத்தை கற்றுக்கொள்ளுங்கள் விஜய் அவர்களே. நீங்க கமெண்ட்ஸ் போடுங்க, நீங்க சூப்பர் ஸ்டார் சொன்னீங்க அப்படின்னும் போது பாராட்டுனீங்க. அதே சமயத்தில் நல்ல கருத்தை சொல்லும் போது ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறீர்கள்? நீங்க தைரியமா என்கிட்ட வந்து பேசி பாருங்க. என் மனைவியும் மக்களையும் பற்றி கமெண்ட் போடுறதுனால நீங்க ஒன்னும் சாதிக்க போறது இல்லை. இதையெல்லாம் கண்டு பயந்தவன் நான் அல்ல. ஏற்கனவே ஒரு ட்வீட் போட்டிருந்தீங்க லாங் பேக், இந்த தலையை எடுத்துருவோம் நாங்க. நான் சொல்றேன், ஐயா எடுக்கிறதா எடுக்கிறீங்க, நம்பர் 2 கல்யாண நகர் கொட்டிவாக்கம் தான் வீடு, அங்க வந்து எடுங்க. என்ன ரோட்ல எடுத்தீங்க தலை வேற துண்டா போய் கிடக்கும், வீட்டுக்கு வாங்க. இது சாதாரணவன் கிடையாது. நான் நானும் பலரை சந்தித்து வந்தார். கல்லூரி படிச்சிருக்கேன், கல்லூரி ரவுடிசத்தை பார்த்திருக்கேன், எல்லாம் பார்த்திருக்கேன். ஆனால் தரம் இருக்க வேண்டும், நியாயம் இருக்க வேண்டும், தர்மம் இருக்க வேண்டும், உண்மை இருக்க வேண்டும். We are all popular people. When we speak, we should speak the truth. எதை கேட்டாலும் பாசிசம் அரசு, பாசிசம் அரசு என்றார். I don't know whether my dear friend Vijay knows the meaning of fascism. Benito Mussolini, Hitler, இவங்கெல்லாம் கடைபிடித்தது பாசிசம். அது படிச்சிருப்பான்னு நினைக்க தெரியல, பேசுறாரு. அது துன்புறுத்துபவர்கள், இனப்படுகொலை செய்பவர்கள், பிறரை துன்புறுத்தி வாழ இயலாமல் செய்பவர்கள் தான் பாசிஸ்ட். ஸ்ட்ராங் ரைட்டிஸ்ட், வலதுசாரிகள். ஆனா அப்படிப்பட்ட ஆட்சியா நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையை பேசுங்க. இங்க துன்புறுத்திட்டு இருக்காங்களா? அப்புறம் சொல்றாரு இஸ்லாமியருக்கு எதிரியாக இருப்பவர் மோடின்றாங்க. அப்ப காஷ்மீர் 25 தொகுதி ஜெயிச்சாங்க ஐயா. அங்க இருக்கிற காஷ்மீர் பெண் முத்தலாக்கை நீக்கி இஸ்லாமிய சகோதரிகளுக்கு வந்து வாழ்வை கொடுத்தாரு. அங்க இன்னைக்கு வந்து ரக்ஷாபந்தன் அன்னைக்கு மோடிஜி அவர்களுக்கு ராக்கி கட்ட வேண்டும் என்று இஸ்லாமிய சகோதரிகள் துடித்தார்களே. அப்ப அவர் மீது நம்பிக்கை இல்லையா? துன்புறுத்திருக்கிறாரா? ஏங்க, ஒரே ஒரு ராமர் கோயில் கட்டியதால் எங்கேயாச்சும் மோடிஜி அவர்கள் 12 கால ஆட்சியில எங்கேயாச்சும், நான் என்னுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை கேட்கின்றேன், எங்கேயாச்சும் ஒரு மசூதியை இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறார்களா?
31வது நாள் அவருடைய பதவி பறி போயிரும்னு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன இப்போ இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய மிக அவசரமாக என்ன தேவை இருக்குது? ஆகவே எதிர்காலத்தில் எதிர்க்கட்சி ஆளக்கூடிய பல மாநில முதலமைச்சர்களை, பல மாநில அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்வதற்கான தயாரிப்போட இந்த மசோதாவை கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு ஜனநாயக விரோதமானது. ஏற்கனவே இருக்கிற சட்டத்திலேயே நிலைமை இருக்குது. அதாவது ஒருவர் தவறு செய்தால் அது வழக்கு நீதிமன்றத்தில் நின்று நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டு அவர் தண்டனை வழங்கினா 2 வருஷத்துக்கு மேலே தண்டனை வழங்கியவர்கள் அவர் பதவி இழப்பாங்கிறது ஏற்கனவே இருக்குது. அதுதான் முதலமைச்சர் ஜெயலலிதா கூட பதவி இழந்தாங்க ஒரு நேரத்தில். அதை மாற்றி 30 நாள் உள்ளே இருந்தாலே போதும், அதுவும் குற்றம் நிரூபிக்கப்படவிட்டாலும் பரவாயில்லைங்கிறாங்க. அப்போ குற்றமே நிரூபிக்கப்பட வேண்டியில்லை, யாரை வேணாலும் முடிச்சு உள்ளே போட்டு 30 நாள் ஜாமீன் கொடுக்காம வச்சிருந்து பதவியை பறிச்சா அது என்ன அநியாயம் இது? எனவே எதிர்கட்சிகளை நாடு வேறொரு ஏராளமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இவங்க எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்கு என்ன பண்ணுறதுங்கிறத மட்டும்தான் குறி வச்சு செய்கிற நடவடிக்கையை தான் மோடி செய்கிறாருங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ அமித்ஷா வந்து கோயில்பட்டி திருநெல்வேலிக்கு வந்தார். இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் அவர் பேசலை. அது ஏதோ திமுக அரசாங்கத்தை ஒழிச்சு திமுக அரசாங்கத்தை அப்புறப்படுத்துங்கிற ஒரே நோக்கம் தான் எங்கன்னு பேசுகிறார். நான் என்ன கேட்குறேன், இந்த டாரிஃப் பிரச்சனை இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, இந்த சுப்ரீம் கோர்ட்டு நேற்று வழங்கியிருக்கிற தீர்ப்பில் நீங்கள் நீக்கிய வாக்காளர்கள்லாம் திரும்ப சேருங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. இதை பற்றியெல்லாம் ஏதாவது அமித்ஷா பேசுகிறாரா? இதுக்கு என்ன காரணம், ஏதாவது விளக்கம் சொல்கிறாரா? ஒன்றும் கிடையாது. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, எடப்பாடி அடுத்து முதலமைச்சர் ஆக்குவது தான் எங்களுடைய தலையாய கடமைங்கிறார். பாவம், எடப்பாடிக்காக நம்ம அனுதாபம் தான் தெரிவிக்கணும். அவரை போய் முதலமைச்சர் ஆக்குற வேலையை இவங்க, அப்போ எடப்பாடி அவர் முதலமைச்சர் ஆக மாட்டார் முடிவு கொண்டாங்க இவங்க. அதெல்லாம் அண்ணாமலை போய் அந்த வேலையை செய்ய போறாரு. யாரு எங்கே போய் நம்புறது? எனவே அப்படியான நிலைமை என்பதுதான் ஏற்பட்டிருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு சில திட்டங்களை எல்லாம் அறிவிச்சிருக்காங்க. இப்போ கூட சமீபத்தில் முதலமைச்சர் இந்த காலை உணவு திட்டத்தை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கெல்லாம் விஸ்தரிச்சிருக்காரு. சில நல்ல நடவடிக்கைகளை மேற்கொள்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அதெல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் இன்றைக்கும் அரசு ஊழியர்கள் தமிழ்நாடு பூரா போராடிட்டு இருக்காங்க. போக்குவரத்து தொழிலாளிகள் ஓய்வு பெற்றவர்கள் வாழ்நாள் பூரா உழைச்சிட்டு ஓய்வு பெற்று வீட்டில் போய் கொஞ்சமாக நிம்மதியாக இருக்கலாம்னா வழி இல்லாமல் இப்போ அவங்க வந்து காத்திருப்பு போராட்டத்தை நடத்துகிறாங்க. சென்னையில் தூய்மை பணியாளர்கள் 10 நாள் 15 நாள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க. இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் மாதம் வருஷத்துக்கு 2, 3 தடவை 4 தடவை போராடிக்கிட்டே இருக்காங்க. நான் தமிழக அரசை கேட்டுக்கொள்ள விரும்புறது என்னன்னா, யாரெல்லாம் இந்த ஆட்சி அமைய வேண்டும் என்று உங்களுக்கு ஆதரவு அளித்தார்களோ அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கறதுல நீங்கள் அக்கறை காட்டணும் இல்லை, அந்த கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்றணும் இல்லை. எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே பல திட்டங்களை வரவேற்றாலும் கூட இந்த மாதிரி போராடக்கூடிய தொழிலாளிகள், ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள் கூட போராடுறாங்க. ஸோ இப்படி போராடக்கூடிய மக்களுடைய அந்த கோரிக்கைகளை சுமூகமாக தீர்வு காணுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் வற்புறுத்தி கேட்டுக்க விரும்புகிறேன். கடைசியாக நான் சொல்ல வர்றது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மோசமான நிலைமை, ஒரு சாதிய அணி சேர்க்கை என்பது ரொம்ப ரொம்ப வலுவடைஞ்சிட்டு வர்றது தமிழ் சமூகத்துக்கு ஒரு பெரிய தலைகுனிவு என்பதை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். தந்தை பெரியார் சாதி ஒழிப்புக்காக போராடினார், சிங்காரவேலர் சாதி ஒழிப்புக்காக போராடினார். சித்தர்கள் காலத்திலேருந்து சாதிகள் இல்லைன்னு சாதி எங்கே இருக்குது சாதிங்கிற கேட்டெல்லாம் பாடல்கள்லாம் பாடினார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வேதத்தையே நம்ம தான் அந்த அந்த இதையே நம்ம தான் பிரகடனப்படுத்தணும். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் இப்போ சாதி அமைப்பு, சாதி ஆணவ கொலை, 2 பேர் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டு நல்லா வாழணும்னு நினைக்கிறவங்களை படுகொலை பண்ணுவது, எத்தனை படுகொலை நடக்கிறது, எத்தனை தம்பதிகள் தங்களுடைய வாழ்க்கையை இழக்கிறது, இது எல்லாத்துக்குமே அடிப்படையாக இருக்கிறது இந்த சாதியம் என்கிற அணி சேர்க்கை தான். பெரிய வருத்தத்துக்குரிய செய்தி என்னன்னா, பெரியாரை பின்பற்றக்கூடிய பல கட்சிகள் கூட 50 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் தான் ஆட்சியில் இருக்கு.
ஆனால் அந்த கட்சிகள் கூட சாதியத்தை ஒழிப்பதற்கான நடவடிக்கை என்பது எடுக்கலை. மாறா தேர்தல் ஆதாயத்துக்காக அந்த சாதிய சக்திகளோடு சமரசம் செய்து கொள்கிற போக்கு என்பது வளர்ந்துக்கிட்டே இருக்கு. இப்போ அதைத்தான் பிஜேபி மேலும் விஷம் எரிகிற தீயில எண்ணெயை ஊற்றுற மாதிரி சாதிய தலைவர்களை எல்லாம் கூப்பிட்டு பேசி அவங்க ஆதரவு திரட்ட முயற்சி பண்ணுறாங்க. எனவே ஒரு பக்கம் இந்த சாதிய ஆணவ படுகொலை தடுப்பதற்கு தனி சட்டம் வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்துகிற அதே நேரத்தில் இந்த சாதிய அணி சேர்க்கை, சுயசாதி பெருமையை பேசுறது, இதர சாதி மக்களை விரோதமாக பார்க்கிற வெறுக்கிற அந்த அந்த சாதி வெறியை கண்டித்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஜனநாயக எண்ணம் கொண்டவர்களும் போராட முன்வர வேண்டும் என்று நான் அந்த நேரத்தில் கேட்டுக்க விரும்புகிறேன்.
அமெரிக்காவோட தபால் சேவையெல்லாம் மத்திய அரசு
ஆமாம், இப்போ மத்திய அரசு வந்து ஏன்னா அவங்க வந்து நீங்கள் இந்த பொருளுக்கெல்லாம் நீங்கள் அனுப்புனா நாங்கள் வரி போடுவோங்கிறாங்க. தபாலில் நீங்கள் இங்கேருந்து பொருள் அனுப்பிச்சா அந்த பொருளுக்கு நாங்கள் வரி போடுவோங்கிறாங்க. அதனால் இப்போ தபால் சேவையை கூட நிறுத்தி வச்சுருக்காங்க எண்ணெயிலேருந்து. எனவே இது கடுமையான பாதிப்புகளை உருவாக்க போகுது. இப்போ யாரும் நம்ம ஒரு ஒரு சும்மா ஒரு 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 இது கூட நம்ம வந்து நம்ம வீட்டு யாராவது உறவினர் அங்கே இருக்காங்கன்னா அனுப்ப முடியாது, அங்கே இருக்கிறவங்க இங்கே அனுப்ப முடியாது. ஸோ இவ்வளோ பெரிய தேச முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பிரச்சனையில் இப்போ விஜய் வந்து மாநாடு நடத்தினார்ல, ஏன் இதை பற்றியெல்லாம் பேச மாட்டேங்கிறாரு? இவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குது, இதை பற்றி பேச மாட்டேங்கிறாரு. பீகாரில் வந்து 65 லட்சம் வாக்காளரில் இது பண்ணிட்டாங்க, பேச மாட்டேங்கிறாரு. முதலமைச்சரையும் ஒன்றிய அமைச்சர்களையும் மாநில அமைச்சர்களையும் 30 நாள் ஜெயிலில் இருந்தாலே பதவி நீக்கம் செய்யணும்னு மசோதா கொண்டு வர்றாரு. நாளைக்கு முதலமைச்சர் அவர் வருவாரா வரலையாங்கிறது வேற விஷயம், வந்தாக்கா அவருக்கு இது பொருந்தும் இல்லை. அப்போ இதையெல்லாம் ஏன் வந்து விஜய் பேச மாட்டேங்கிறாரு? வெறும் சவடால் பேசுறதுனால மட்டுமே தமிழ்நாட்டில் பெரிய ஆட்சியை பிடிச்சிடலாம், அதிகாரத்துக்கு வந்துடலாம் நினைக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப தவறு. கூட்டம் வருவது என்பது பொதுவாக இங்கே மட்டும் இல்லை, இந்தியா தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில் எந்த மாநிலங்களில் சினிமா நடிகர்கள் போனாலும் பல லட்சக்கணக்கான மக்கள் திரளுகிறார்கள் என்பது யதார்த்தமான உண்மை. அது இன்னைக்கு மட்டும் இல்லை, காலங்காலமாக நடந்துக்கிட்டு தான் இருக்கு. தமிழ்நாட்டு மக்களும் சரி, இந்திய நாட்டு மக்களும் சரி தெளிவாக இருக்கிறாங்க. அரசியல் என்பது வேறு, சினிமா என்பது வேறு. சினிமாவை ரசிப்போம், ஆனால் அதுக்காக நாங்கள் ஓட்டு போடுறதெல்லாம் செய்ய மாட்டோங்கிறத கடந்த காலத்தில் தமிழ்நாட்டு மக்கள் நிரூபிச்சிருக்காங்க. அப்படிங்கிறது
வேற திமுக கூட்டணிலாம் தொடர்ந்து
ஆசிரியர் அரசு ஊழியர்கள் போராட்டங்கள் அந்த கோரிக்கைகளை திமுக ஆட்சி நிறைவேற்றாம இருக்குது.
எல்லாம் போட்டிருக்கிறாங்க. அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவதற்கான குழுவெல்லாம் போட்டிருக்காங்க. முதலமைச்சரோட அரசு ஊழியர் சங்க தலைவர் வந்து பேசுகிற போது அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, நான் கொடுக்காம இதை யார் கொடுக்க போகிறா அப்படின்னு ஏற்கனவே அவங்ககிட்ட வாக்குறுதியெல்லாம் கொடுத்துருக்காரு. நிச்சயமாக அந்த அரசு வந்து செய்யணுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு, செய்வாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. அப்படி இல்லைன்னா அரசு ஊழியர்கள் கடுமையான போராட்டத்தில் இறங்க வேண்டிய கட்டாயம் தான் வரும் அவங்களுக்கு.
இல்ல, தேர்தலில் ரியாக்ஷன் ஆகுமான்னு கேட்குறேன்.
தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும்னு இதை வச்சு சொல்ல முடியாது.
தொடர்ந்து நீங்கள் திமுக விமர்சிக்கிறீங்க இந்த விஷயத்தில், அதனால் அதுலேருந்து மேக்சிமம் வெளியே வாய்ப்பு.
இல்லை, அதாவது எங்களை பொறுத்தவரையில் பாஜக என்பதை வீழ்த்துகிற அந்த ஒரு பரந்த அணியில எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நிற்கிறோம். ஆட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அந்த ஆட்சியில் செய்யக்கூடிய காரியங்களுக்கெல்லாம் அவங்க தான் பொறுப்பு, நாங்கள் பொறுப்பு கிடையாது. எனவே நல்லது நடந்தால் வரவேற்கிறோம், நடக்காததை கடுமையாக விமர்சிக்கிறோம். ஆனால் பாஜகவை எதிர்த்த போராட்டத்தில், அதாவது திமுகவோட நாங்கள் இருக்கணுமா இருக்க வேணாம்ங்கிறது எதை பொறுத்து இருக்குன்னா, பாஜகவை வீழ்த்தணுமா வீழ்த்த வேணாமாங்கிறத பொறுத்து இருக்கு. எனவே பாஜக என்கிற அந்த பாசிச குணம் கொண்டிருக்கிற கட்சி இனியும் ஆட்சியில் நீடிப்பது ரொம்ப ரொம்ப ஆபத்தானதுங்கிறதுனால அதை விரிந்த அணியில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பணியாற்றிட்டோம்.